அழகான தோகை கொண்ட மயிலினம் உன்னை அனுதினமும் காண ஏங்கும் எந்தன் மனம். அழகான தோகை கொண்ட மயிலினம் உன்னை அனுதினமும் காண ஏங்கும் எந்தன் மனம். உள்ளமெல்லாம் உந்தன் வண்ண வண்ண தொகை வந்து போகுதே. உள்ளமெல்லாம் உந்தன் வண்ண வண்ண தொகை வந்து போகுதே. வானவில்லை போல ஏழு நிறங்கள் உன்னில் தோன்றுதே. உள்ளமெல்லாம் உந்தன் வண்ண வண்ண தொகை வந்து போகுதே. வானவில்லை போல ஏழு நிறங்கள் உன்னில் தோன்றுதே. உன்னை படைத்த பிரம்மனே மயங்கி நின்றானே. உன்னை படைத்த பிரம்மனே மயங்கி நின்றானே. உந்தன் வண்ணம் என்னும் மாயை வாழ்க்கை என்றானே. உந்தன் வண்ணம் என்னும் மாயைதான் வாழ்க்கை என்றானே. அனைத்தும் ஒன்றே பிரம்மம் தானே. அழகான தோகை கொண்ட மயிலினம் உன்னை அனுதினமும் காண ஏங்கும் எந்தன் மனம். உன்னை அனுதினமும் காண ஏங்கும் எந்தன் மனம்.